கவிநிலவே, கவியரங்க தலைவனே, பொன்னிகர்த்த மதிப்புயரும் எனையொத்த கவிஞர் பெருங்கூட்டமே, அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அடுத்த வணக்கம் உங்களுக்கு. நான் திருவாரூர்காரன், நான் திருவாரூர்காரன். கடலூர் வழியேயும் கவி தேரோட்டி வந்திருக்கிறேன். கடலூர் வழியேயும் கவி தேரோட்டி வந்திருக்கிறேன். ஒல்காப் புகழ் தொல்காப்பியனோடு ஒரு செவ்வி. இலக்கண கடலில் தென் சென்னா அசைத்து எழுந்த தொல்காப்பிய அமுது. இரு செவிவாய் நிறைய உண்ணும் விருந்தே மருந்து. வினாவென்றி விடையளிக்கலாமா? தொல் காப்பியந்தானே தொல்காப்பியம். ஆரடா தம்பி நீ? தொன்மையை காக்கும் இலக்கணந்தானே தொல் காப்பு இயம். சற்றே எகிறினேன் நான். மக்களாட்சி மலர்ந்துள்ள புதுமை காலம். அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ் வரை வந்துவிட்டோம். எடுபடுமா உன் பழமை கோலம்? முற்றுமடக்கினான் அவன், முற்றுமடக்கினான் அவன். அவையல் கிளவி என்று முறை வைத்தேன். அவை பார்லிமெண்ட், அல் அன் கிளவி வேர்ட்ஸ். நின்னை சரணடைந்தேன் ஐயனே. மொழிபெயர்ப்பு வெள்ளம் பாய்கிறது மொழி நில பரப்பில். நீர் ஏதேனும் செப்பியதுண்டா? மொழிபெயர்ப்பு சொல்லே என் கைவண்ணம், மொழிபெயர்ப்பு சொல்லே என் கைவண்ணம். வேறென்ன வேண்டும் இன்னும்? அறியா பிழை பொறுத்தருள்க. பழமைக்கும் பழமை, பின்னை புதுமைக்கும் புதுமை. செம்பொருள் தமிழன் நீ. தொகை பற்றி தொடுத்த வினா. தமிழின் எழுத்துக்கள் இருநூற்று நாற்பத்தி ஏழு. இதனாலோ தமிழ் வளரவில்லை. விடை பகன்றான் இப்படி. முதல் எழுத்து முப்பது, சார்பெழுத்து மூன்று மூன்றென மொழிந்தேன். குட்டு வைப்பேன். கூட்டெழுத்துக்களை கழித்துப்பார். சரியா? நான் எழுத்ததிகாரம் படைத்தவன். தெரியா பிழை உணர்ந்தேன். புல்லும் மரமும் ஓரறிவினவே உரைத்த வேந்தே. தாவரம் ஓரறிவு உயிர். ஓங்கி அறைந்த முதல்வா, நும் சொல்லே நோபல் பரிசுக்கு தகுதிப்பாடு. புகழுரை நிறுத்து, பொருள் உணர். புல்லின் பட்டியலில் பனை, தென்னை, முருங்கை முருங்கையும் உண்டு. இதற்கே வாய் பிளந்தால் இதற்கே வாய் பிளந்தால் அடுத்த கருத்துக்கு புருவம் உயரும். தாவரவியலின் ஒட்டு செடிகளில் மிகை பண்பும் குன்றல் பண்பும் மொழி மரபு இயலில் அளபெடையும் குறுக்கமும். நான் சொல்லதிகாரம் படைத்தவன். தொல்காப்பியனே, நீ ஆத்திகனா நாத்திகனா? தொல்காப்பியனே, நீ ஆத்திகனா நாத்திகனா?
தெய்வத்தை எங்கே வைத்தாய்? இடமும் காலமும் முதல் அறிவியல் பகர்கிறது. நிலமும் பொழுதும் முதற் பொருள் தொல்காப்பியம் பகர்கிறது. கருப்பொருள் வரிசையில்தான் கருவறை தெய்வத்திற்கு முதலிடம். அம்மட்டோ நிலம், தீ, நீர், காற்று, வான் என ஐம்பூத கலவை உலகம். கடவுள் பணி இதில் இல்லை. முடிஞ்சுச்சு. நான் பொருளதிகாரம் படைத்தவன். காற்றில் கரைந்தான் காப்பிய தலைவன். கற்போம் காப்பியம் தொல்காப்பியம். காரணம் அதுவோர் அறிவியல் தொன்னூல். காரணம் அதுவோர் அறிவியல் தொன்னூல். தீண்டாமை வேண்டாமே, தீண்டாமை வேண்டாமே, தொல்காப்பியம் தீண்டுவோம். தீயின் துண்டுகளாய் உண்டு உண்டு வண்டமிழாய் வாழ்வோம். வாழ்க தமிழ். நன்றி.
அன்பானவர்களே, தமிழர்.